NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கெவி திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். ஆர்டிஎக் புரொடக்ஷன்ஸ் சார்பில் கௌதம் சொக்கலிங்கம் தயாரிப்பில் உருவாகியுள்ள படம் கெவி. தமிழ் தயாளன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். மண்டேலா, பேட்டைக்காளி புகழ் ஷீலா ராஜ்குமார் மற்றும் விஜய் டிவி புகழ் ஜாக்குலின் இருவரும் கதாநாயகிகளாக நடித்துள்ளார்கள். அறிமுக நடிகர் ஆதவன் இந்த படத்தில் கதை நாயகனாக நடிக்கிறார். மெட்ராஸ் படத்தில் வில்லனாக நடித்த சார்லஸ் வினோத், தர்மதுரை புகழ் திருநங்கை ஜீவா ஆகியோர் நடித்துள்ளனர். மனதை உலுக்கும் வகையில் இப்படத்தின் கதை களம் அமைந்துள்ளது. கதைக்களம் படத்தின் ஆரம்ப காட்சியில் மண் சரிவு ஏற்பட்டு ஐந்து உயிர்கள் பறிகொடுத்த வெள்ளக்கெவியை சார்ந்த மக்கள் கொதிக்க அப்போது எம்எல்ஏ ஓட்டு கேட்டு வருகிறார். எங்களுக்கு சாலை வசதி இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை, ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஓட்டு கேட்க வருகிறேன் என்று மலையன் காவல்துறை அதிகாரி நரசிம்மனை அடித்துவிட மலையனை வஞ்சம் தீர்க்க நாள் குறிக்கும் நரசிம்மன் மனைவி மந்தாரைக்காக சீமந்தம் செய்ய பெரியகுளம் சென்று காய்கறி வாங்க மலையன் போய்விட்டு மலையேறும் போது நரசிம்மன் தலைமையில் மலையன் தாக்க தாக்கப்பட இப்போது மந்தாரைக்கு பிரசவ வலி ஏற்பட காவல்துறை நடத்திய தா தாக்குதலில் இருந்து மலையன் தப்பித்தாரா? பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருந்த மந்தாரை ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாரா? மருத்துவ வசதி இல்லாத கிராமத்தில் உள்ள மக்கள் நிலை என்ன என்பதை சொல்கிறது கெவி. இந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்தவர்கள் ஷீலா. நல்ல நல்ல கதாபாத்திரத்தில் நடித்து நம் மனதில் இடம் பிடித்த ஷீலா இப்படத்தில் மந்தாரை என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார். படம் முழுக்க கணவர் மீது காட்ட அக்கறை, அன்பு, அதன் பிறகு பிரசவ வலியால் துடிக்கும் துடிப்பு, கல் மனதையும் கரைய வைக்கும் சிறப்பான நடிப்பை வழங்கியிருக்கிறார். விருது கொடுத்து கௌரவிக்கப்பட வேண்டும். ஆதவன் மலையன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ஆதவன் அற்புதமான நடிப்பை வழங்கியிருக்கிறார். மலை கிராமத்து நாயகனாக பொருந்தி போகிறார். இடைவேளைக்கு பிறகு காவல்துறை அதிகாரிகளிடம் சிக்கி சின்னாபின்னமாகி எப்படியாவது அவர் தப்பிவிட வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்க வைத்து வைத்தது இந்த கதாபாத்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. கடுமையாக உழைத்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் உருக வைத்து விட்டார். ஜாக்குலின் மனிதநேயமிக்க இளம் மருத்துவராக சரோ என்ற கதாபாத்திரத்தில் அற்புதமான நடிப்பை வழங்கியிருக்கிறார். குழந்தை தாய் இருவரையும் காப்பாற்ற அவர் துடிக்கும் துடிப்பு உருக வைக்கிறது. சார்லஸ் வினோத் நரசிம்மன் என்ற காவல்துறை துறை அதிகாரி வேடத்தில் செம்மையாக ஸ்கோர் செய்திருக்கிறார். குள்ளநரித்தனமாக வஞ்சம் வைத்து மலையா மலையனை புரட்டி புரட்டி வெளுத்து வாங்கும் காட்சிகள் மனம் வலிக்கும். இதுதான் இந்த கதாபாத்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. விவேக் மோகன் மந்தாரை தம்பியாக, மலையன் மச்சானாக கடுக்கன் என்ற கதாபாத்திரத்தில் அற்புதமான நடிப்பு வழங்கியிருக்கிறார். படம் முழுக்க அக்கா பிரசவ நேரத்தை மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று அழுவது துடிப்பது என நல்ல நடிப்பு வழங்கியிருக்கிறார். மற்றும் மனிதநேயம் உள்ள செவிலி தாயாக ஜீவா இருக்கிறார். என்ன என்னால் குழந்தை பெற்றுக் கொள்ள முடியாது, அதனால் தான் இந்த மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் என் குழந்தை போல் நினைக்கிறேன் என்று அவர் பேசும் வசனம் சூப்பர். மனிதநேயம் இல்லாத மருத்துவராக காயத்ரி, ஊர் மக்களில் ஒருவராக உமர் ஃபாரூக், சுப்பிரமணியன், ஜெகத்ராமன், அபிமன்யு, மீனா போன்றவர்கள் நடிப்பு நன்றாக இருக்கிறது. ஒட்டு கேட்க வரும் எம்எ ஓட்டு கேட்க வரும் எம்எல்ஏ, காம்பவுண்டராக வரும் மீனாட்சி, நல்ல காவல்துறை அதிகாரியாக வரும் பழனியப்பன், ஆம்புலன்ஸ் டிரைவர், குழந்தையும் தாயையும் காப்பாற்ற துடிக்கும் ஊர் மக்கள் போன்ற கதாபாத்திரங்கள் படத்தை உயர்த்தி பிடிக்கிறது. அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு ராசி தங்கதுரை வசனம் எழுதியிருக்கிறார். வசனம் மலை கிராமத்து மக்கள் வலியை சொல்லும் விதமாக அற்புதமாக இருக்கிறது. இந்த படத்துக்கு ஜெகன் ஜெயசூர்யா ஒளிப்பதிவு செய்கிறார். அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டு கேமரா சுமந்து கொண்டு மலை மீது படமாக்கியிருக்கிறார் என்பதை எண்ணும் போது வியக்க வைக்கிறது. படத்தின் வெற்றிக்கு ஒளிப்பதிவு பெரிய பலமாக இருக்கிறது. பாலசுப்ரமணியம் இசையமைத்திருக்கிறார். ஆரம்பம் முதல் முடிவு வரை இசை மிரட்டல் மற்றும் உருக வைத்து விடுகிறார். இசை அமைத்துள்ளார். இப்படத்தில் உச்சம் தொடுகிறார் இயக்குனர் தமிழ் தயாளன். கெவி என்றால் அடிவாரம் அல்லது பள்ளம் என்ற பொருள். மலை எப்போதுமே பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அது இன்னொரு இருட்டு பக்கம் யாருக்கும் தெரியாது. இத்தனை ஆண்டு கால தமிழக வரலாற்றில் எத்தனையோ ஆட்சிகள் மாறினாலும் மலை கிராம மக்களுக்கான அடிப்படை தேவைகள் இன்னும் கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மலை கிராமத்தின் கதையை யதார்த்தமாக படமாக்கியிருக்கிறார். இதற்காக மூணு வருடங்களாக இந்த மலை கிராம மக்களுடன் வாழ்ந்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறார். அந்த மக்கள் மனதில் உள்ள வலி வேதனைகளை சொல்லியிருக்கிறார். ஒரு தரமான படைப்பை கொடுத்திருக்கிறார். இந்த படம் மூலம் அந்த மக்கள் வாழ்வில் நல்ல மருத்துவம், சாலை வசதி கிடை கிடைத்தால் அது இயக்குனரையே சாரும். வாழ்வியல் சார்ந்த படம் தந்து விழிகளை நீரை வரவழைத்திருக்கிறார். நன்றி, வணக்கம். இந்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.